Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R.S Karthik. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற sweety naughty crazy படத்தோட விமர்சனம். sweety naughty crazy உண்மையாக ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டோரிங்க. இது வந்து எயிட்டீன் ப்ளஸ் அடல்ட் ஒன்லி அந்த கதை. இந்த படத்தில் வந்து கடாவர் படத்தில் நடித்த திரிகுண் அவர் தான் நடிச்சிருக்காரு. ஒரு தெலுங்குல ஒரு முப்பதுக்கும் மேற்பட்ட படங்கள் நடித்தவர். ஸ்ரீ ஜித்தா கோஷ், இனியா, சுந்தரா டிராவல்ஸ் ராதா இவங்கெல்லாம் அந்த படத்தில் வந்து கதாநாயகிகள். அதில் மெயின் நாயகி வந்து ஸ்ரீ ஜித்தா கோஷ், இனியாவும் ராதாவும் உபநாயகிகள் அப்படிதான் சொல்லணும். உண்மையா மூணு நாயகிகள் இருந்தாலும் நாலாவது ஒரு வேலைக்காரமாகவும் படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. இந்த படம் வேற லெவல் கதை. உண்மையா ஒரு கல்ச்சர்லெஸ் கதையை எந்த சங்கோஜமும் இல்லாமல் நம்மளை பார்க்க வச்சதுல இந்த படத்தோட இயக்குனர் உண்மையா வந்து அருமையான ஒரு இயக்கம் பண்ணியிருக்காரு. ராஜசேகர் ஜி அருமையா ஒரு படத்தை கொடுத்துருக்கிறாரு. எனக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி கதைகளை கேட்டாலே என்னடா சமூகத்தை இப்படி கெடுக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு தோணும். ஆனால் இந்த படத்துல ஒரு இளைஞன் ஹாஸ்டல்ல இருக்கிறான். வேலைக்கு சின்ன சின்னதாக ட்ரை பண்ணிக்கிட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். Gents hostel. அங்கே வந்து வார்டன் வார்டன்ட்ட சனிக்கிழமையானா குடிச்சிட்டு கொஞ்சம் ஊற்றி கொடுத்துட்டு மொத்த பேரும் தங்களோட சொந்த கதை சோக கதைகளை சொல்லி புலம்புற ஒரு சாட்டர்டே. ஒரு நாள் ஹீரோ வந்து தன்னுடைய கதையை சொல்கிறான், தன்னுடைய காதல் கதையை. அதாவது தான் காலேஜில் படித்தேன், படித்தப்போ ரெண்டு மூணு லேடி ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க. அதில் ஒரு பொண்ணு வந்து என்னை வந்து ரொம்பவே விரும்புனுச்சு. நான் ஒரு வருஷம் காதலிச்சேன். அவளை வந்து ஃப்ரெண்டுங்கெல்லாம் கிண்டல் பண்ணி, நீ வந்து எங்கேயும் டேட்டிங் போகலையா, ஒரு வருஷமா என்ன சாமியார் லவ்வா அப்படின்ற சாம்பார் லவ்வா அப்படின்னு கேட்குறாங்க அப்படின்னோடனே அந்த பொண்ணு வந்து இவன்கிட்ட சொல்லும், சரி நம்ம ரெண்டு பேரும் எங்கேயாவது டேட்டிங் போகலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் கிளம்புவாங்க. போகிற இடத்துல அந்த பொண்ணோட தப்பு நடந்துடும். தப்பு நடந்துட்டு சந்தோஷமா இருக்க வேண்டிய தருணத்துல ஹீரோயின் தூங்கி எழுந்துச்சு பார்த்தா ஹீரோ ஒரு மூலையில முக்காடை போட்டுட்டு அழுதுட்டு இருப்பாப்புல. யாரு? திரிகுன். எதுக்கே அழுகுற? அந்த சிவா கேரக்டர்ல வர்ற திரிகுன் எதுக்கே வர்ற அழுகுற அப்படின்னா, இல்லை இல்லை உனக்கு நான் துரோகம் பண்ணிட்டேன் அப்படின்னு அழுவாரு. என்ன துரோகம்? இல்லை நம்ம இப்படி இணைஞ்சிட்டோம், இதுக்கு முன்னாடியே எனக்கு ஒரு அனுபவம் இருக்குது, என்னோட மேக்ஸ் டீச்சரோட நான் மேக்சிமம் ஒரு நாள் எல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னோடனே, இது என்னையா இந்த காலத்துல விட்டு இனிமே தப்பு பண்ணாத, நீ ஒன்றும் தெரிஞ்சு தப்பு பண்ணல அப்படின்னா அந்த மேக்ஸ் டீச்சரோட அவருக்குள்ள பழக்கம் ஸ்க்ரீன்ல வரும். நமக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆகும். கட் பண்ணா சரி விடு அதை மாதிரி இன்னொரு ரவுண்டு போவோமா அப்படின்னு கேட்டு இன்னொரு ரவுண்டு போவாங்க. திருப்பியும் முக்காடு போட்டு அழுவாரு. என்ன அப்படின்னு கேட்டா, இல்லை நான் இன்னொரு தப்பும் பண்ணிட்டேன், ஏ என்ன ஒரு ஒரு ரவுண்டுக்கு ஒரு தப்புன்ற அப்படின்னு கேட்கும் ஹீரோயின். இல்லை இல்லை ஹைதராபாத் போயிருந்தேன், இந்த ரெண்டு தப்பு தான், இதுக்கப்புறம் நான் எதுவுமே பண்ணல, நீயும் பண்ண மாட்டேன் உன்னை தவிர அப்படின்ற ரேஞ்சில் சொன்னோன்னே, என்ன சொல்லி தொலை அப்படின்னா, ஹைதராபாத் போயிருந்த ஒரு ட்ரிப்பு, ஒரு ஆன்ட்டிக்கு வந்து உதவுறதுக்கு யாரும் இல்லை, ஷாப்பிங் மால்ல எல்லாம் ஷாப்பிங் முடிச்சுட்டு அதை தூக்கிட்டு போய் அவங்க காரில் வைக்க ஆள் இல்லை, காரில் வைக்க போனேன், காரில் வைக்க போனோன்னா அங்கே டிரைவர் குடிச்சிட்டு மல்லாந்து கிடந்தான், அவனை இறக்கி பின் சீட்டில் போட்டுட்டு இந்த அம்மாட்ட ஏடா கூடமா பேசினான், போட்டுட்டு அவங்கள கொண்டு போய் வீட்டில் விட்டேன். வீட்டில் விட்டவங்க இவ்வளோ தூரம் காரை விட்டு வந்தால் ஒரு காஃபி காஃபி சாப்பிட்டு போ அப்படின்னு சொன்னாங்க. அதனால காஃபி சாப்பிட போனோம். காஃபி சாப்பிட போனோன்னா அவங்களோட காஃபியும் காஃபி டிகாஷனும் பாலுமா கலந்துட்டேன் அப்படின்ற ரேஞ்சில் ஒன்று சொன்னேன். அந்த பொண்ணு சரி விட்டு தொலை அப்படின்னு சொல்லி, ஆனாலும் நான் உன்னை லவ் பண்ணுறேன் இவ்வளோ உண்மையாக இருக்கிறனால அப்படின்றாங்க. ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்க. கட் பண்ணா ரெண்டு பேரும் மாலை மாற்றிக்கிறாங்க. தாலி கட்டுறாரு ஹீரோ ஹீரோயினுக்கு. ஹீரோயினோட வீட்டுக்கு ஹீரோவை ஹீரோயின் கூட்டு போகிறாங்க. பயங்கர வசதியான ஆட்கள். கோத்தகிரி, ஊட்டி கோத்தகிரியில் உங்களுக்கு பெரிய வீடும் பங்களாவோட எஸ்டேட்டும் இருக்குது. அங்கே போய் நிற்கிற ஹீரோயின். போன ஹீரோவுக்கு அங்கே அதிர்ச்சி காத்திருக்குது. என்ன அதிர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவரு சம்பவம் பண்ண அந்த ரெண்டு பேரும் அங்கே இருக்காங்க. யாரா அவங்க அப்படின்னா அதுதாங்க கதை. ஹீரோ தப்பிக்க நினைக்கிறாரு, முடியல. ஹீரோயின்ட்டையும் சொல்லவும் முடியல, மெல்லவும் முடியல. இறுதியில என்னாச்சு, ஹீரோயினுக்கு அந்த ரெண்டு பேரும் என்ன உறவு, ஹீரோ அதன் பிறகும் அவங்களோட உறவு எதுவும் வச்சுக்கிட்டாரா என்ன அப்படிங்கிறத வித்தியாசமாகவும் விறுவிறுப்பாகவும் செக்ஸியாகவும் சிலேடையாகவும் கிளாமராகவும் நிறைய கில்மா சீன்ஸ் நிறைந்ததாகவும் டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு இந்த படத்தோட இயக்குனர் ராஜ ராஜசேகர் ஜி. இந்த படத்துக்கு கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம்னு போட்டிருக்காரு. கதை திரை சதைன்னு போட்டிருக்கலாம். படத்துல அவ்வளோ அளவுக்கு இனியாவும் சுந்தரா டிராவல்ஸ் ராதாவும், பத்தாவதுக்கு இந்த ஜித்தா கோஷ் ஹீரோயினும் அனிதா கேரக்டர்ல வராங்க. சிவாவோட ஜோடியா, திரிகோனோட ஜோடியா. இனியா நந்தினிங்கிற கேரக்டர்ல வராங்க, ராதா சைலஜாங்கிற கேரக்டர்ல வராங்க. இது எல்லாத்துக்கும் மேல ஒரு வேலைக்காரமா வருது. அது கூடவும் மனுஷன் எதுவும் அனுபவிக்காம விட்டாரு. நாலு ஒரு வேளை டைரக்டருக்கு சென்டிமெண்ட் ஆகாதா இல்ல திரிகுணுக்கு ஆகாதா தெரியல அப்படின்னு நம்ம நினைக்கிற அளவுக்கு இந்த கதையை கொண்டு போனதுல எங்கேயுமே என்னடா இப்படி ஒரு கதையை எடுத்திருக்கான், மட்டமான ரசனை உள்ளவன் அப்படின்னு நமக்கு தோணாம நம்மளை ரசிக்க வச்ச இடத்துல இந்த டைரக்டர் நான் ரொம்பவே கவர்ந்துட்டாரு. அப்படி ரசிக்க வைக்க காரணமா ரவி மரியா ஹாஸ்டல் வார்டனா வர இந்த படத்துல அவரு தம்பி ராமையா, ரவி மரியாவும் இந்த ஆளிங்கிற தெலுங்கு நடிகரும் முன்பாதியை தூக்கி நிறுத்தினா பின்பாதியை தம்பி ராமையாவும் சத்யனும் இனியாவுக்கும் சுந்தரா டிராவல்ஸ் ராதாவுக்கும் புருஷனா, அதாவது சுந்தரா டிராவல்ஸ் ராதாவுக்கு புருஷனா தம்பி ராமையாவும் இனியாவுக்கு புருஷனா சத்யனும் ரொம்ப அழகா பண்ணியிருக்காங்க. அந்த அழகேசன் இருக்கிற கேரக்டர்ல தம்பி ராமையா, உங்க மாமியாரை நான் இது வரைக்கும் ஒரு ட்ரிப்பு கூட டச் பண்ணதில்லை மாமா, அப்புறம் எப்படி டச் பண்ணாம உங்களுக்கு ரெண்டு பொண்ணுங்க அப்படின்ட்டு சத்யன் கேட்கறதுலாம் வேற லெவல்ல இருந்தது. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த கதையை ஹாஸ்டல்ல வார்டனா இருக்கிற, அதுவும் ஓசியில ஒரு ஃபுல் பாட்டில தூக்கிட்டு போய் சரக்கு சரக்குன்னு அலையிற எல்லாரும் நான் ஒரு காக்டெயில் புதுசா ட்ரை பண்றேன், எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் ஊத்துங்கன்னு ஒரு ஒரு சாட்டர்டேவும் உலா வர்ற த ரவி மரியா அருமையாக நடிச்சிருக்கிறாரு. அவருக்கு ஊற்றி கொடுத்துக்கிட்டு இந்த கதையை ஹீரோ சொல்ல கூட சக ரூம்மேட்ஸ் ஜாவா சுந்தரேசன், விஜய் டிவி தனசேகர், வினோத் இவங்கெல்லாம். ஜாவா சுந்தரேசன் ஒரு ஜோசியக்காரர் மாதிரி ஒரு கேரக்டர்ல வர்றாரு. விஜய் டிவி ஃபிலிம்ஸ் தனசேகர், வினோத் இவங்கெல்லாம் அவ்வளோ அருமையாக பண்ணியிருக்காங்க. இது இல்லாமல் ஜாவா சுந்தரேசனா நம்ம சாம்ஸ் அருமையாக ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு. அது மாதிரி மதன் பாபு டாக்டரா வந்து மூணு பேரும் மாசமா இருக்காங்கன்னு கிளைமாக்ஸ்ல சொல்றதும், பத்து மாதங்களுக்கு பிரபு பார்ப்போம்னு டைரக்டர் எண்டு கார்டு படத்துக்கு போடுறதும், தப்பு யாரு கூட பண்ணாங்க அப்படிங்கிறத கடைசியில சொல்லாமலே எண்டு கார்டு போடுறதுல இடத்துல டைரக்டர் வந்து ஜெயிச்சிடுறாரு. நம்ம மனசை வந்து வேற ஏதாவது நடந்திருக்கும் அப்படின்னு என்ன வச்சதுல இந்த படம் வந்து உண்மையா வேற லெவல்ல இருக்குது. இந்த மாதிரி படங்களும் தமிழ் சினிமாவுக்கு இன்னைக்கு தேவை அப்படிங்கிற லெவல்ல. ஏன்னா கதை சொல்ற பேர் வழின்னு அழுகாட்சி காமிக்கிறத விட இந்த மாதிரி ஜாலியா ஒரு டிராவல் பண்ற படத்தை எடுத்ததுல டைரக்டருக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப் சொல்லி, சி விஜய் ஸ்ரீ அவருடைய ஒளிப்பதிவு வேற லெவல்ல ஊட்டியையும் கோத்தகிரியும் காமிச்சிருக்குது. அருணகிரியோட இசை படத்துக்கு பக்கா பலமா இருக்குது. கே குமாரோட படத்தொகுப்பு கூட நமக்கு வந்து எந்த இடத்துலையும் படாவதி தொகுப்பா தெரியல. அது மாதிரி சினேகன், பாஸ்கர் எஸ் தேவ் இவங்களோட பாடல்கள், ஜெயக்குமாரோட கலை இயக்கம், ஐ ராதிகாவோட நடனம், இப்படி எல்லாமே பிரமாதமா இருக்குது. அருண் விஷுவல்ஸோட பேனர்ல கோவை ரமேஷ் இந்த படத்தை வந்து தயாரிச்சிருக்கிறாரு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கதை, திரைக்கதை, வசனம் எழுதி இயக்கியிருக்கிறார் ராஜசேகர் ஜி. ராஜசேகர் ஜி, உண்மையா நீங்க வந்து காலரை தூக்கி விட்டுக்கலாம். உங்களை மாதிரி இயக்குனர் இன்னைக்கு ட்ரையா இருக்கிற தமிழ் சினிமாவுக்கு ரொம்பவே தேவைப்படுறாங்க அப்படிங்கிறத சொல்லி இந்த படம் sweety naughty crazy ஸ்வீட்டாகவும் இருக்கு, நாட்டியாகவும் இருக்குது, ஒரு கிரேஸ்ஃபுல்லாகவும் இருக்குங்கிறத சொல்லி தேங்க்ஸ்ஃபுல்லோட இந்த படத்தை போய் ரசிகர்கள் பார்க்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் ஆர் எஸ் கார்த்திக் எனது பார்வையில் பத்துக்கு ஆறு மதிப்பெண் கொடுத்து விடைபெறார். நன்றி, வணக்கம்.